vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரமானது 1/9/2025 ஜனவரி முதல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொன்னது மாதிரி இருக்குது. பார்த்தா 9ஆம் மாதம் 1ஆம் தேதி வந்து விட்டது. 1/9/2025 முதல் 7/9/2025 வரை உள்ள நாட்கள். ஆவணி 16லிருந்து ஆவணி 22, 513வது வாரத்திற்கு வரை தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். vendhar TV நிர்வாகத்திற்கும் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும், CO madam அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும் மற்றும் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும், ஃபோட்டோகிராஃபர்களுக்கும், கேமராமேன்களுக்கும், எடிட்டர்களுக்கும், குறிப்பாக இவ்வளோ வாரம் இந்த நிகழ்ச்சியை செம்மையாக நடத்துவதற்கு விளம்பரதாரர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக மிக நன்றிகள். நேயர்களுக்கு மீண்டும் நன்றிகள். ஏன்னா இது ஏன் ஒரு ஒரு வாரமும் சொல்கிறீங்க செல்வின்றாங்க. ஆனால் இதில் கூட இப்போ ஒரு கேள்வி வருது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நிகழ்ச்சி இப்போது 513 வாரம். தினப்பலன் என்பது வேற, அது 13 வருஷம் கடந்து ஓடின்னு இருக்கு. இவ்வளோத்தையும் ஆதரவு கொடுக்கக்கூடிய நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் ஸ்பான்சருக்கும் டெக்னீஷியனுங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அதில் என் முகம் தானே தெரியுது, மற்றவங்க முகம் தெரியலையே. ஏதோ என் கிரெடிட்டாகவே நான் பேசக்கூடாதுல்ல, பின்னாடி இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது நான் சொல்லிக்கொண்டே இருந்தால் தானே நிகழ்ச்சினா புரியும் மக்களுக்கு. ஜோசியர் பேசிட்டாரு நல்லா இருக்குன்றது இல்லையா, இவ்வளோ பேர் கலவையாக சேர்ந்த உழைப்பு அது மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு மகத்தானது. கொரோனா காலகட்டத்தில் வெயிலில் புயலில் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கோம். அவ்வளோ கொரோனாவில் கூட பெட்டில் கொரோனாவில் படுத்துன்னு இருக்கிச்ச கூட என்னை விடாமல் வந்து டபுள் மாஸ்கெல்லாம் போட்டு எடுத்த பிரேமும் மற்றும் குழுவினர்களுக்கும் நினைத்து பார்க்கணும் எல்லாம். ஸோ முதலில் நன்றிகள். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றியே கேட்குறாங்க. நான் பிரம்ம முகூர்த்தம் சொன்னீங்களே, அது பண்ணனே, நிறைய பேர் நீங்கள் சொன்னதை செஞ்சனால நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்களே, திருப்பி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இதில் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? பிரம்ம முகூர்த்தம் எல்லா நாளும் உண்டு. அதில் மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தம்லாம் விசேஷம், ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் விசேஷம்?
மார்கழி மாதத்தில் தான் எல்லா கோயில்லையுமே 4 மணிக்கு கதவை திறந்துருவாங்க. ஸோ அந்த மார்கழியில் வந்து எந்த தெய்வமும் தூங்குறது கிடையாது. அப்போ மார்கழி மாதம் வந்து வரக்கூடிய இப்போ இந்த மார்கழி மாதம் நீங்கள் 12 மாதமும் பண்ண முடியலனாலும் மார்கழி பிரம்ம முகூர்த்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய இருக்குது. டெய்லி 3, 4:30 ஏற்றினாலும் டெய்லி எந்த கோயிலும் வந்து திருப்பதியை தவிர சில பிரசித்தி பெற்ற கோயில்களை தவிர இந்த 3:30 மணிக்கெல்லாம் ஓப்பனிங் கிடையாது. ஏன்னா திருப்பதியில் பயங்கர கலெக்ஷன். அதனால் காலையிலே 3:30 மணிக்கு சுப்பிரபாதம் டிக்கெட்லேருந்து எல்லாமே மீட்ரு தான். மீட்ரு இருந்தால் எல்லா கோயிலுக்கு அதுவும் திறக்கும். ஆக்சுவல் தெய்வ வழிபாடில் 3:30 மணிலேருந்து தான் எல்லா கோயிலும் திறக்கணும். அதெல்லாம் இனிமேல் வராது, கொஞ்ச நாளில் ஃபாரின் மாதிரி ஆகிடும். ஃபாரின்லலாம் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் திறக்கிறது. மனிதர்கள் தானே அவர்களும். ஆனால் நம்ம ஊர்லெல்லாம் பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம் கேரளாலாம் பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பான். நம்ம ஊர்லெல்லாம் கொஞ்சம் இப்போ தான் மக்கள் எல்லாமே bhakthi பற்றி நிறைய நாத்திகம் பெரியார் கொள்கையெல்லாம் பேசினாலும் பெரியாரில் இருக்கிற சில கொள்கையை மட்டும் எடுத்துக்கலாம், அது நல்லா டெவலப் ஆகுது, சமத்துவம் அதெல்லாம். ஆனால் அந்த ஆன்மீகம் அதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, உலகத்துக்கே தெரியும். ஸோ அதெல்லாம் இனி பெரியார் கொள்கையில் நம்மளால் நம்ம எப்படி கடைப்பிடிப்போம்? மற்ற அவர் சொன்ன எவ்வளோ விஷயம் இருக்குது. அதே போல் அவர் செய்ய அவருடைய வரலாறில் இருக்கக்கூடிய சில விஷயம் நமக்கு ஒத்துக்காதுன்னா அதை விட்டுட்டு நல்ல விஷயம் மட்டும் எடுத்துக்கலாம். அதுதான் நமக்கு ஒரு பெரியவரை மகத்துவமானவரை நம்மளும் கொண்டாடலாம், அதில் தப்பு கிடையாது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறது நம்ம ஏன் அதை பார்த்துக்கணும்? நம்ம இருக்கிறோம், நம்புகிறோம். பிரம்ம முகூர்த்தம் நிறைய பேர் வந்து 4:30லேருந்து 6ன்னுவாங்க. 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் எப்போ வேணுமா விளக்கேற்றுங்கன்னுவாங்க, சாமி கும்பிடுன்னுவாங்க. அதை நீங்கள் கும்பிட்டுக்குங்க. ஆனால் 4 மணிலேருந்து எழுந்துருங்க. 3:30லேருந்து அதுக்கு எஃபெக்ட் உண்டு. ஏன் திருப்பதியில் 3:30 மணிக்கு சுப்பிரபாதம் வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். இந்த விடிகாலம்பரே சாமிங்களுடைய பவர் வந்து மிக மகத்தான பவர். நான் அதான் சொல்கிறது, எல்லா நாளும் நீங்கள் எழுந்துக்க வேண்டாம். நீங்கள் பிறந்த கிழமையில் மட்டும் ஒரு சிஸ்டம் வச்சுக்கோங்க. எழுந்துட்டு நேராக போய் குளிச்சிடுங்க. குளிக்கலைனாலும் தப்பு இல்லை, கை கால் கழுவிடு. பிரம்ம முகூர்த்தத்தில் தோஷமே கிடையாது.
ஆனால் மார்கழி மாதம் மட்டும் கொஞ்சம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு பவர் கொடுங்க. ஏன்னா மார்கழி மாதம்தான் பார்த்துருப்பீங்க, எல்லா தெய்வத்துக்கும் அந்த பலம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எழுந்து கை கால் கழுவுனா போதும். பூஜை ரூமில் தான் விளக்கு வைக்கணுன்னே கிடையாது. முஸ்லீமாக இருக்கும், நான் விளக்கெல்லாம் ஏற்றுறதில்லை கேட்கலாம். கிறிஸ்டினாக இருக்கும் கேட்கலாம். கேண்டில் ஏற்றுங்க அந்த நேரத்தில். முஸ்லீமாக இருக்கும், துவா பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்துருங்க. ஒரு தீபம் போடணும், அது விளக்கு தான் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அது அந்தந்த மதத்தின்படியே கும்பிட்டாலே பவராக பெரிய பலம் கிடைக்கும். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு பலம் கிடைக்கும். நிறைய கஷ்டங்கள்லாம் தீரும். எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது தான் அது. நான் கூட திட்டுவேன், ஸ்கூல்லாம் போனோமேம்மா, டீச்சராக இருக்கிறியே, எதுக்குமா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏந்து பண்ணுறேன்? அதெல்லாம் தெரியாதுடா, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, ஒரு காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும்னுவாங்க. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய மகிமைகள் வந்து நமக்காக செய்கிறது கிடையாது, தலைமுறைக்கே செய்கிறது அது. அதனால தான் அதனுடைய விசேஷம் வேறு. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரம், தொழுகை பண்ணுறச்சு அவங்க எப்படி துவா ஓதுறாங்க, சர்ச்சு விஷயத்தில் அவங்க எப்படி ப்ரேயர் பண்ணுறாங்க போல் உங்களுக்கு தெரிஞ்சது விநாயகர் அகவல், நாயன்மார்களது, அபிராமி அந்தாதி, கணபதி பாடல்கள், முருகர் பாடல்கள், அம்பாள் பாடல்கள், இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்து குலதெய்வ பாடல்கள், இல்லைன்னா அந்த தாயை பற்றி. இப்போ அங்காளம்மன்னா ஓம் ஸ்ரீ அங்காளம்மன் நமகன்னு சொல்லிட்டு போகிறது. 11 முறை சொல்லுங்கள், 101 முறை சொல்லுங்கள், பயபக்தியோடு சொல்லுங்கள். சப்பளங்கால் போட்டு உட்காந்து சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லையா சேரில் சொல்லுங்கள், இல்லை பெட்டில் உட்காந்தே சொல்லுங்கள். பெட்ரூம்லேயே தீபம் ஏற்றுங்க, டைனிங் டேபிளில் தீபம் ஏற்றுங்க, ஹாஸ்டலில் தங்கியிருந்தாலும் அங்கேயே ஏற்றுங்க, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஏற்றுங்க. காலையிலே மணி அடியெல்லாம் அடிச்சு எல்லோரையும் எழுப்பிட்டு பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு மற்றவன் சாபெல்லாம் வாங்கக்கூடாது.
கண்டிப்பாக பண்ணுங்க. தினமும் பண்ண முடிஞ்சவங்க மார்கழியில் பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், பிறந்த கிழமையில் பண்ணுங்க. எப்படியா இருந்தாலும் 7 கிழமையில் தான் பிறந்திருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு கிழமை உங்களுக்கு பிடிச்ச கிழமை வச்சுக்கோங்க. பிறந்த கிழமை இல்லைன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைலாம் இருக்கும். நமக்கே சென்டிமெண்ட் வரும், இந்த கிழமை எனக்கு நல்லதுன்னு. செவ்வாய்க்கிழமெல்லாம் கூட பண்ணலாம். நிறைய பேர் செவ்வாயெல்லாம் பயப்படுறது, சனினா பயப்படுறது. செவ்வாய்க்கிழமெல்லாம் நிறைய பேரை குபேரராக ஆக்கியிருக்கு. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா நலம்லாம் வாங்க முடியாது. இவ்வளோ வீடு நான் இந்த உலகத்தில் இவ்வளோ நலம் போகுதுன்னா அவ்வளோ பேர் ஜாதகத்துலையும் செவ்வாய் வலிமையாக இருந்தால் தான், குரு ஆசீர்வாதம் இருந்தால் தான். அதே போல் தான் விஸ்வரூப தரிசனம். காலையில் சாமியை போய் பார்க்குறது, எழுந்துக்கிறச்சு சாமியை போய் தரிசனம் பண்ணுறது. அதனால தான் ஸ்ரீரங்க விஸ்வரூப தரிசனம்லாம் விசேஷம். யானை வர்றது, குதிரை வர்றது, பசுமாடு வர்றது, பெருமாளை எழுப்புறது. இந்த விஸ்வரூப தரிசனம்லாம் பார்த்துட்டு அதோட ஒரு வருஷத்துக்கு பெருமாளை பார்க்கலன்னாலும் அவர் உங்களை பார்த்துப்பார். அதுதான் விஸ்வரூப தரிசனத்துக்கு உண்டான பலம். அப்படியே எழுந்த உடனே அந்த சக்தியோடு கொடுக்குற பலம். எல்லா கோயிலையும் விஸ்வரூபம் உண்டு. வருஷத்துக்கு ஒரு தடவை பாருங்க. சிலர்லாம் வந்து டெய்லி போகிறவங்களாம் இருக்காங்க, வீடு பக்கத்தில் இருக்கும், அது அப்படியே அடிக்ட் ஆகிடுவாங்க. அவங்க பிறப்பெல்லாம் வேறு. சாப்பாடை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, உயிரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, குடும்பத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, கடன் வாங்க மாட்டாங்க, பெரிய ஆசை இருக்காது, நடந்தே போவாங்க. சாப்பாடு கிடைச்சா சாப்பிடுவாங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க திட்டினா கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அப்படியே சரணாகதி ஆகிடுவாங்க தெய்வத்தோடு. இந்த பிறப்பு இந்த இடம்தான்னு போயிடுவாங்க. ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலில் அப்படி பார்க்கலாம், காலையில் பார்சாதி கோயிலில் அப்படி பார்க்கலாம். கோயில் திறக்கிறதுக்குள்ளே வந்துடுவாங்க நிறைய பேர். கபாலீஸ்வரர் கோயிலில் அப்படி பார்க்கலாம். அதுபோல் நிறைய கோயில், காளிகாம்பாள் கோயிலெலாம் நிறைய பேர். கந்தசாமி கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கோயிலெலாம் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் நின்றுருப்பாங்க. பார்த்தா டெய்லி வருவாங்க. ஏன் வராங்கெல்லாம் தெரியாது. ஒரு குழந்தை மாதிரி வாஞ்சியோடு வருவாங்க. இவரை பார்த்தா தான் எனக்கு நிம்மதி. அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய பவர்.
நீங்கள் 6 மணிக்குள்ளே இருக்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்காக கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துட்டு படுத்துக்குங்க. நிறைய பேர் தூங்காதீங்கெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நல்லா தூங்குங்க. அதுக்கப்புறம் தூக்கம் வராது, வரும், ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு கூட முதல்லலாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. அப்புறமா அந்த ரொட்டீனாக ஆயிடுச்சு. 3லேருந்து 4:30 மணிக்குள்ளே முழிப்பு வருது. நல்லா கை காலெல்லாம் சுத்தப்படுத்திட்டு சாமியை ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு மந்திரம் சொல்லிவிட்டு, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டு, இந்த உலகத்திற்கும் மற்ற விஷயத்துக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு நல்ல வார்த்தையை மனசால் பிரார்த்தனை செஞ்சு வேண்டியவங்களை நினச்சி, நமக்கு யாராவது உதவி செஞ்சவங்களெல்லாம் நினச்சி ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொண்டு வாங்க கதிர்களை. கண்டிப்பாக அது ரிசல்ட் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயில் விபூதி வச்சுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயில் குங்குமத்தை வச்சுக்குங்க. எல்லாம் பெட்ரூம்லேயே வைக்கலாம். நம்ம ஆளுங்க தான் பெட்ரூமில் சாமி வைக்கக்கூடாதுன்னு. எங்கும் நிறைந்திருந்தால் தான் தெய்வம். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். இந்த விபூதி குங்குமம் எப்பவுமே ஒரு இடத்துல ஞாபகமாக வச்சுக்கோங்க. இந்த விபூதி குங்குமம் எப்பவுமே பலம் கொடுக்கும். பெட்ரூம்லலாம் நம்ம வச்சுருந்தா நமக்கு எந்த விதமான டிஸ்டியோ மற்ற பிரச்சனையோ வராது. ஞாபகம் வச்சுக்க. அந்த மண்ணு தான் நம்மளை காப்பாற்றும். ஸோ பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிறந்த கிழமையில் பண்ணுங்கள். மார்கழி மாதம் மட்டும் கொஞ்சம் தொடர்ச்சியாக பண்ண பாருங்கள். பெரிய அனுகூலம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரிசல்ட்டு பாருங்கள். ஒரே நாளில் பிரம்ம முகூர்த்தம் விளக்கேற்றிட்டு கமெண்ட்ஸில் போடாதீங்க, இவர் சொன்னார் நடக்காது. நான் என்ன கேட்குறேன், எதாவது நடந்தால் எனக்கு ஷேராக கேட்குறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.